S K cooking and craft channel நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இன்றைய பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த மாதிரி வண்ண வண்ண திரியில் விளக்கேற்றுறது மூலம் நமக்கு என்ன நன்மைகள் கிடைக்குன்றதை நம்ம பார்க்க போகிறோம். எந்தெந்த வண்ண திரியில் விளக்கேற்றி வழிபட வேணும், அவ்வாறு விளக்கேற்றி வழிபட்டால் என்ன பலன் கிடைக்குன்றதையும் பார்க்கலாம். ஒவ்வொரு வண்ணத்திரிக்கும் ஒவ்வொரு வகையான பிரச்சனையை தீர்க்கிற சக்தி இருக்கிறதா பெரியவங்க சொல்கிறாங்க. அந்த மாதிரி உங்கள் பிரச்சனைகளுக்கு ஏற்ப நீங்கள் எந்த வண்ணத்தை பயன்படுத்திருக்கிற பயன்படுத்திக்கிறீங்களோ பயன்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம சிவப்பு நிற திரியை பற்றி பார்க்கலாம். புத்திர பாக்கியம் வேணுன்றவங்களும், திருமண தடை நீங்கணும்னு நினைக்கிறவங்களும், குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த சிகப்பு திரியில் நீங்கள் விளக்கேற்றலாம். சிகப்பு திரி வந்து சூரியனுக்கு உரியது. சூரியனோட பார்வை நமக்கு குறையும் போது நம்ம சூ ஞாயிற்றுக்கிழமையில் வந்து சூரிய பகவானுக்கு சிகப்பு திரி மூலம் விளக்கேற்றலாம். சூரிய பகவானோட அருளும் நமக்கு கிடைக்கும். நான் வந்து இந்த சிகப்பு திரியை கடையில் வாங்க மாட்டேங்க. நான் எப்படி செய்வேன்னா, நம்ம நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணுற வெள்ளை திரி இருக்குங்களா, பஞ்சு திரி, அந்த திரியை வந்து குங்குமத்தில் பன்னீர் கலந்து நான் அதை நல்லா கரைச்சி அந்த வெள்ளை திரியை வந்து அதில் நனைச்சி காய வச்சு எடுத்து வச்சுக்குவேங்க. அப்போ அது வந்து சிகப்பு திரியாக மாறிடும். நான் இந்த திரியை தான் பயன்படுத்துவேன். நானும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிழமைக்கு ஏற்றவாறு இந்த மாதிரி நானும் விளக்கேற்றிட்டு வரேன். அடுத்தது மஞ்சள் வண்ண திரி. மஞ்சள் வண்ண திரி வந்து குருவுக்கு உகந்ததுன்னு சொல்லுவாங்க. நம்ம வியாழக்கிழமைல குரு பகவானுக்கு மஞ்சள் நிற திரியில் விளக்கேற்றலாம். குரு பகவானுக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்லேயும் மஞ்சள் வண்ண திரியில் விளக்கேற்றலாம். இவ இந்த மாதிரி மஞ்சள் வண்ண திரியில் விளக்கேற்றது மூலம் குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகள் சரியாகும். ஏதோ சண்டை சச்சரவு வந்தாலும் அது சரியாயிடும். இல்லற செழிக்கும். நீங்கள் வந்து இது இங்கே தான் ஏற்றணும்ல, அம்மன் கோயிலில் கூட ஏற்றலாம். இல்லை வீட்டில் உங்களுக்கு அம்மன் படம் இருந்தால் நீங்கள் அது முன்னாடியும் இந்த மஞ்சள் வண்ண திரியில் விளக்கேற்றலாம். இதே மாதிரி நான் இந்த மஞ்சள் வண்ண திரியை வந்து வெளியில் வாங்க மாட்டேங்க. அதேமாரி நார்மலாக இருக்கிற வெள்ளை அந்த பஞ்சு திரியை எடுத்துக்கிட்டு நான் மஞ்சள் இருக்குது இல்லைங்களா, வீட்டுக்கு யூஸ் பண்ணுற மஞ்சள், அந்த மஞ்சளை வந்து பன்னீரில் கரைச்சி இந்த வெள்ளை திரியை நனைச்சி காய வச்சு எடுத்து வச்சுக்குவேங்க. அந்த திரியில் தான் நான் விளக்கேற்றுவேன். நீங்கள் கோயில் அம்மன் கோயிலில் விளக்கேற்றதாக இருந்தால் பஞ்சதீப எண்ணெயில் இந்த மஞ்சள் வண்ண திரியில் விளக்கேற்றுங்க. கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகள் சரியாகும். அடுத்தது பச்சை வண்ண திரியில் விளக்கேற்றது மூலம் என்ன நன்மைன்னு பார்க்கலாம். வந்து குபேரனுக்கு உரியதுங்க. வியாழக்கிழமையில் குபேரனுக்கு நம்ம பச்சை நிற திரியில் விளக்கேற்றினா செல்வம் பெருகும், தொழிலையும் முன்னேற்றம் அடையும், கடன்கள் இருந்தாலும் அது கடன் தீரும். பச்சை நிறம் வந்து புதன் பகவானுக்கு உரியதுங்க. புதனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க புதன்கிழமை புதன் பகவானுக்கு நீங்கள் பச்சை நிறத்தில் விளக்கேற்றலாம். அதே போல் வியாழக்கிழமை நாம் லக்ஷ்மி குபேர பூஜை செய்யும் போது நீங்கள் இந்த திரியை பயன்படுத்தலாம். வீட்டு நிலைவாசலில் நம்ம விளக்கு வைப்போங்களா, அப்போ இந்த திரியை பயன்படுத்துங்க.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது தூய வெள்ளை நிற இலவமஞ்சு திரி. வெள்ளை நிறம் வந்து சந்திரனுக்கு உரியது. திங்கட்கிழமை சந்திரனோட அம்சத்தில் பிறந்தவங்க நீங்கள் சந்திரனுக்கு இந்த நெ இந்த திரியில் விளக்கேற்றலாம். இந்த வெள்ளை நிற திரியில் விளக்கேற்றதன் மூலம் நம்ம பித்ரு சாபம் நீங்கும், துன்பங்கள் தீரும். இந்த வெள்ளை நிற திரியை வந்து பன்னீரை நினச்சி காய வச்சு விளக்கேற்றினா குலதெய்வ குற்றமும் நீங்கும்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் புதனுக்கு தான் ஏற்றணுமா சந்திரனுக்கு தான் ஏற்றணுமா இல்லைங்க. நீங்கள் வார வாரம் விளக்கேற்றும் போது உங்கள் பிரச்சனைக்கு ஏற்றவாறு நீங்கள் எந்த சாமியை மனசில் நினச்சிக்கிட்டு அதுக்குண்டான வண்ணத்தில் நீங்கள் விளக்கேற்றிக்கோங்க திரியை போட்டு. முதல்ல பார்த்தது வெள்ளை நிற இலவம்பஞ்சு திரி. இது வெள்ளை நூல் திரி. நம்ம நூலில் வந்து அந்த காலத்துலலாம் நூலில் தாங்க நம்ம விளக்கேற்றணும். இப்போ தான் இத்தனை கலரில் நம்ம தி திரியை போட்டு விளக்கேற்றுறோம். அப்போல்லாம் வெறும் வெள்ளை கலர் நூல் திரியில் மட்டும்தான் நம்ம விளக்கேற்றணும். இப்போல்லாம் எதை தின்னா பித்தம் குறையுன்ற மாதிரி நம்ம எதை செஞ்சால் நம்ம கஷ்டம் தீருன்றதுக்காக நம்ம எல்லாத்தையும் செஞ்சிட்ருக்கோம். இதையும் நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். இது சுக்கிர பகவானுக்கு உரியதுங்க. நம்ம வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானை நினச்சி நம்ம இந்த வெள்ளை நிற நூல் திரியில் விளக்கேற்றதன் மூலம் செல்வம் பெருகும், ஆயுள் அதிகரிக்கும், சகல சௌபாக்கியமும் கிட்டும், சுபிக்ஷம் நிலவும், குழந்தைங்களோட கல்வி மேம்படையும், வேலையில் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் தீரும். அதனால தான் அந்த காலத்தில் வெள்ளை நிற நூல் திரியில் பெரியவங்க விளக்கேற்றிட்டு வந்தாங்க. மொத்த பிரச்சனைக்குமே இந்த ஒரு திரியே போதுங்க. அப்புறம் எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன்னு கேட்காதீங்க. நம்பிக்கை தானே வாழ்க்கை. எல்லாத்தையும் ஒரு நம்பிக்கை வச்சு செய்வோம். பெரியவங்க சொல்கிறது பொய்யாகாது. அதனால் நம்ம நம்பிக்கையோடு இந்த திரியை நம்ம விளக்கேற்றலாம். அடுத்து வந்து தாமரை தண்டு திரிங்க. இது உங்களுக்கே தெரியும். தாமரை வந்து மகாலட்சுமிக்குரியது. அதில் நாம் வந்து இந்த மாதிரி திரியில் விளக்கு போட்டோமா ரொம்ப நல்லதுங்க. செல்வம் பெருகும், வீடு வந்து எப்போவுமே சுபிக்ஷமாக இருக்கும். செல் அதாவது மகாலட்சுமியை நம்மக்கிட்ட தக்க வச்சுக்கணும்னா நம்ம வெள்ளிக்கிழமையான மகாலட்சுமிக்கு தாமரை திரியில் அந்த தண்டோட திரியில் நம்ம தீபம் ஏற்றலாம். அடுத்து வர்றது வெள்ளருக்கு திரிங்க. இது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம குழந்தைங்களுக்கு வந்து பிறந்த குழந்தைங்க காற்று கருப்பு அண்டாமல் இருக்கிறதுக்காக இதை நம்ம இடுப்பில் கட்டுவோம். இந்த வெள்ளெருக்க தண்டு திரியில் வந்து நம்ம விளக்கேற்றுவதன் மூலம் வீட்டில் ஏதாவது தீய சக்தி இருந்தாலும் அது விலகிடும். யார் கெட்டதுன்னு நினச்சாலும் அது நடக்காது. விநாயகருடைய அருள் வந்து பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும், செல்வமும் பெருகும். நீங்கள் விநாயகருக்கு தினமுமே இந்த வெள்ளருக்கு திரியில் நம்ம விளக்கேற்றி வரலாம். நான் வந்து இந்த பச்சை வண்ண திரியை எப்படி நிறமேற்றுறதுன்னு சொல்ல மறந்துட்டேங்க. நார்மலான பஞ்சு திரி தான். நம்ம வீட்டில் வேப்பிலை மரம் இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்து நல்லா அரைச்சி சாறு மாதிரி தண்ணி சேர்க்காம அரைச்சி பிழிஞ்சு எடுத்து அதில் ஊற வச்சு காய வச்சு எடுத்துப்பேங்க. இந்த முறை கரெக்டானு தெரியல, பெரியவங்க யாராவது இருந்தீங்கன்னா நான் செய்கிற முறை கரெக்டானு சொல்லுங்கள். கடையில் சாயம் ஏற்றுனதை வாங் வாங்காமல் நம்மளே இந்த மாதிரி செஞ்சு ஏற்றலாம் இல்லைங்களா, அது சரியாக தவறான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வண்ண திரியில் உங்கள் இஷ்ட தெய்வத்துக்கு விளக்கேற்றி வழிபட்டு எல்லா வளத்தையும் பெறுக. வாழ்க வளமுடன். S K cooking and craft சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.